ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைய மெசேஜ் யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பர்சன் உங்கள் லைஃப்ல மிகப்பெரிய ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அது ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை லவ்வராக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் அவங்கள ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நினச்சி அவங்களுக்காக நீங்கள் நிறைய டைம் அண்ட் டெடிகேட்டட் பண்ணியிருப்பீங்க. பட் அவங்க அதை யூஸ் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ஸ்க்காக உங்களை அசா உங்களை அசால்ட்டாக டக்குன்னு தூக்கி போட்டுட்டு உங்களை ரொம்ப சீட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஆனால் இந்த சுச்சுவேஷனுக்கு நீங்கள் ரொம்ப உடஞ்சு போயிருக்கிறீங்க. யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா, அப்படி ஒரு பர்சனை ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் உங்களுடைய வாழ்க்கையில அந்த யூனிவர்ஸ் கொடுத்தது. அவங்க மூலியமா நீங்க ஏதோ ஒரு லெசனை கத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த லெசன் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தேவையான லெசன். ஏன்னா உங்களுடைய ட்ரஸ்ட்ன்றது மிக மிக வேல்யூபிளான ஒரு விஷயம். அந்த நம்பிக்கையை நீங்க யார் மேல வைக்கணும், எந்த அளவுக்கு வைக்கணும் அப்படின்ற ஒரு புரிதலை அந்த பர்சன் மூலியமா இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கத்துக் கொடுத்துருக்கு. இனிமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு யார் இம்பார்ட்டன்ட் தராங்களோ, உங்களுடைய வாழ்க்கைக்கு யார் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மேல ட்ரஸ்ட் பண்ணுங்க. யூனிவர்ஸ் உங்களுக்காக ஏன் இந்த சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுது அப்படின்னா, ஒரு வழியை தாண்டி பயணிச்சாதான் நல்ல பிரைட்டான ஒரு ஃபியூச்சர் கிடைக்கும். உங்களுக்காக யூனிவர்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு லைஃபை டிசைன் பண்ணி வச்சிருக்கு. நீங்க இதுலயே இருந்துடாம நெக்ஸ்ட் டிராவல் பண்ணி அந்த பர்சனை விட்டு கடந்து வாங்க. சீட் பண்ணவங்க சீட் சீட்டபிளாவே இருந்துட்டு போயிட்டோம். நீங்க ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு வைரக்கற்கள் போல ஜொலிக்கக்கூடிய ஆள். யூனிவர்ஸ் உங்களுக்காக மிகப்பெரிய ஒரு ட்ராக் ரெடி பண்ணி வச்சிருக்கு. அதுல உங்களுடைய நீங்க தான் ராஜாவா இருக்க போறீங்க. அதனால அவங்களுக்கு ஒரு thank பண்ணுங்க. இவ்வளவு பெரிய லெசனை கத்து கொடுத்ததுக்கு அந்த யூனிவர்ஸ்க்கு ஒரு thank பண்ணிக்கிட்டு நீங்க கடந்து வாங்க. God bless you. உங்க வாழ்க்கை இன்னும் பிரகாசமாகும். இதுதான் இன்றைய மெசேஜ் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்தது. மேலும் வேற ஒரு டாபிக் பத்தின ஏதாவது பேசணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கமெண்ட்ல பண்ணுங்க. அந்த மெசேஜை பத்தி பேசுவோம்.